Hi friends, welcome to our channel. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் நம்ம வீடியோஸ்க்கும் லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ட்ராமா நேம் பிளாங்க் சீரிஸோடைய எபிசோட் டூ தான். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலோடைய நேம் மாற்றலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து மாற்றியாச்சு. ஸோ நல்லா நீங்கள் சொன்னதை நேம் வச்சு தான் நான் மாற்றிருக்கேன். ஸோ வேறு எதுவுமே நான் சேஞ்ச் பண்ணல. அண்ட் வந்து நம்ம இனிமேல் இதில் ஸ்ட்ரைட் சீரிஸும் பிஎல் சீரிஸும் எல்லாமே வந்து கலந்து கட்டி பார்க்கலாம். ஆனால் ஜிஎல்லும் வந்து விட மாட்டேன். ஸோ அதையும் கண்டினியூஸாக போட்டுட்டு தான் இருப்பேன். ஸோ நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும், ஓகேவா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க அண்ட் நம்ம வீடியோஸ்க்கும் லைக்கும் பண்ணிவிடுங்க. ஓகே, நம்ம இப்போ இந்த எபிசோட்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நியாங்கே ஆண்டின்னு தான் காட்டுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே படுத்துட்டு கொஞ்சிட்டே இருக்கா. நம்ம நியாங் தான் ஆண்ட் கிட்ட கேட்குறா, ஸோ நீ எதை பற்றி ரொம்ப க்யூரியஸாக இருக்குன்ற மாதிரி கேட்கா. நம்ம ஆண்ட் இல்லை ஒரு மாதிரி அப்படியே யோசிச்சுட்டே அப்படியே கேட்குறா. ஸோ நம்ம இப்போ வந்து இதுக்கு அர்த்தம் வந்து நம்ம ஒன்றாயிட்டோம் அப்போ தானே அப்படின்ற மாதிரி கேட்கா. நம்ம நியாங்கில்ல ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆண்ட் இல்லை நீ எதுவும் சொல்ல தேவையில்லை, ஏன்னா எனக்கு ஒன்றும் ஆன்சர் தேவையில்லைன்னு சொல்ல. நம்ம நியாங்கில் ஏன் என் மேலே கோமா இருக்கேன்ற மாதிரி கேட்கா. ஆண்ட்டும் அதெல்லாம் யார் உன் மேலே கோமா இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ மறந்துடவே கூடாது, நான் ஒருத்தி தான் உன்னை வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிட்டவில்லை சரியா அப்படின்ற மாதிரி சொன்னனே. நியாங்கில் வாவ் நீ ரொம்ப க்யூட்டுன்ற மாதிரி சொல்ல. அதுக்கப்புறம் ஆண்ட் இல்லை இது வந்து ரொம்ப ஒரு ட்ரீம் மாதிரி இருக்குது, ஏன்னா நம்ம இப்படி வந்து டூ ஒன்றா இருக்கிறோம் இல்லையா, ஸோ அதனால தான் இன்னையிலேருந்து நான் இப்போ உன் கூட இருக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்கா. நம்ம நியாங்கல நீ அப்போனா உங்கள் கிராண்ட்மா தனியாக விட்டுட்டு வர போறியான்ற மாதிரி கேட்டோன்னே ஆண்டும் இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் நான் வரமாட்டேன் சரியா, ஆனால் வந்து நான் கொஞ்ச நாள் உன் கூட வந்து அப்படியே தங்கிக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே நியாங்கல இல்லை நான் வேணான்னு சொன்னால் மட்டும் நீ விட்டுருவா போடா, ஸோ எப்படியா இருந்தாலும் நீ வரதானே போகிறன்ற மாதிரி கேட்டோன்னே ஆண்ட் அப்படியே ஒரு மாதிரியா இல்லை என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கியோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி எனக்கும் தெரியும் நீ இங்கே நான் வர்றது தானே உனக்கும் வேணும்னு சொல்ல. நம்ம நீ அங்கோ ஆமாம் அது உண்மை தான், எனக்கும் நீங்கள் வந்து தினமும் வரணும், ஸோ அதுதான் எனக்கும் வேணும்னு சொல்ல. அதுக்கப்புறம் சரி வா தூங்கலான்ற மாதிரி நம்ம நியாங் சொன்னோன்னே ரெண்டு பேரும் அப்படியே நைட் தூங்கிடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. நம்மளுடைய ஆண்ட்டும் நியாங்கும் ஆண்டோட பாட்டி வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்தோன்னே இல்லை ஏ நீ எங்கே போனே அண்ணி, எங்கே இவ்வளோ நாளாக காணவே காணும், கொஞ்ச நாளாக உன்னுடைய ப்ராஜெக்ட்லாம் முடிஞ்சுதா இல்லையா இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க கேள்வி கேட்கா. நம்ம ஆண்ட் இல்லை ஆ முடிஞ்சிச்சு எல்லாமே முடிஞ்சிச்சு கிராண்ட்மா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க பாட்டி இல்லை நான் உனக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும் நியாங், ஏன்னா வந்து உனக்கு மறுபடியும் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கேன்ல அப்படின்னு நம்ம நியாங்கள அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவள் ப்ராஜெக்ட் முடிய லேட் நைட் ஆயிடுச்சு, ஸோ அதனால தான் என் பேலஸ்லேயே படுக்க சொன்னான், ஆனால் நான் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல. இல்லை இல்லை பரவாயில்ல, எனக்கு நீ உன் கூட இருக்கிறான்னு தெரிஞ்சாலே எனக்கு ரிலீவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்கள் பாட்டி சொன்னனே. சரி உள்ளே வாங்க உங்களுக்காக நான் டெசர்ட்லாம் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னனே. இந்த சைடு அப்படியே இல்லை நம்ம ஆண்ட நம்ம நியாங் கணத்தில் கிஸ் பண்ணோன்னே நியாங்கு கோவம் வந்துருச்சு. இதெல்லாம் இனிமேல் பண்ணாத சரியா ஏன்ற மாதிரி நம்ம ஆண்ட் கேட்கா. யாராவது பார்த்தா என்ன பண்ணுறதுன்ற மாதிரி சொல்லிட்டு சரிவா உள்ளே போகலான்னு சொன்னோன்னே உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா டெசர்ட் நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஆண்ட் தான் பாட்டிக்கிட்டே சொல்லிட்டு இருக்கா, எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, ஸோ அதனால நான் இன்றைக்கி நியாங்கிட்டே தங்கிக்கிறேனே, ஏன்னா வந்து அப்படின்னோடனே நம்ம பாட்டி இல்லை அதெல்லாம் போட்டு தேவையில்ல, அவளுக்கு எவ்வளோ தான் தொந்தரவு கொடுப்பேன்னொடனே ஆண்டில் அவள் பேலஸும் யூனிவர்சிட்டி பக்கத்தில் இருக்குது. ஸோ அதனால நைட் வரைக்கும் படிப்பேன், நாளைக்கு லேட்டாக போயிட்டேன்னா என்ன பண்ணுறது, ஸோ அதனால தான் கிராண்ட்மா ப்ளீஸ்ன்னு கெஞ்சி கேட்கா. கிராண்ட்மாவும் இல்லை சரி ஓகே நீ ஏன்க்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னா நான் ஒத்துக்கிறேன்ற மாதிரி சொன்னோன்னே நம்ம நீ அங்கும் இல்லை இல்லை பரவாயில்லன்ற மாதிரி சொன்னோன்னே அதுக்கப்புறம் பாட்டி இல்லை எனக்கு இப்போ ரொம்ப ரிலீவாக இருக்கும். ஸோ அவள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து கொஞ்சம் மேலே கண்ணு வச்சுக்கோன்ற மாதிரி சொல்ல ஆ சரி ஓகேன்ற மாதிரி நம்ம நீ அங்கே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஆண்ட் அவளை கட்டி பிடிச்சிக்கிறாங்க அவங்க பாட்டியா. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க நம்மளோட நியாங்கோட பேலஸ்க்கு தான். ஸோ நம்ம நியாங் வந்து நிம் ஆண்டி கிட்ட இல்லை ஆண்டி இதுதான் வந்து நீ நியாங் சொல்லிட்டு அதாவது ஃபேவோடைய பொண்ணு, என்னுடைய ஃபே வந்து என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறா. ஸோ அதுக்கப்புறம் இவளோட யூனிவர்சிட்டி பக்கத்தில் இருக்குது. ஸோ நாளைக்கு அவளுக்கு எக்ஸாம், அதனால வந்து அவள் லேட்டாக போயிடக்கூடாதுன்னு விரும்புகிறா. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி தங்க வந்திருக்கா, அவளுக்காக ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னோடனே அவங்களும் புரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்படியே இந்த சைடு அவள் பேக்லாம் வாங்கிட்டு போக நம்ம நியாங்கில் வான்ற மாதிரி சொல்கிறா. ஸோ வந்தால் அங்கே இருக்கிற லைப்ரரி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கா. நீங்கள் வந்து எப்போ வேணாலும் வரலாம், ஸோ என்ன வேணாலும் எடுத்து படிக்கலாம், உனக்கு எதெல்லாம் படிக்கணும்னு தோணுதோ அதெல்லாம் எடுத்து வச்சு படிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஆண்ட்டு கையை பிடிச்சிட்டு ஸோ அதுக்கப்புறம் இல்லை எனக்கு தெரியும் நீ என்ன சொல்ல வரன்றது மாதிரி நம்ம ஆன்ட்டே சொல்லிடுறா. நீ அங்கெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கா. அப்புறம் ஆண்ட் இல்லை உனக்கு இப்போ வரைக்கும் யாரும் நம்மளை பற்றி தெரியக்கூடாது, ஸோ அதனால தானே ஓகேவா, ஸோ ஆனாலும் நான் இங்கே உன் கூட இருக்கணும் எனக்கு புரியுது, ஆனால் ஒன்றும் நான் இதுக்கு அர்த்தம் எனக்கு சோகமாக இருக்கிறேன்லாம் இல்லைன்னு சொல்ல நம்ம நியாங்கோ எனக்கும் புரியுது தான், ஸோ வந்து எனக்கு இது வந்து குட்டாலாம் ஃபீல் ஆகலைன்னு சொல்ல. அதுக்கப்புறம் ஆண்ட்டும் ஆ சரி ஓகே என்னை ரொம்ப நாளாக வெயிட் பண்ண வைக்கக்கூடாது, எனக்கு வந்து நீ மட்டும்தான் சொல்லி இந்த உலகத்துக்கே தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம நியாங்கோ எனக்கும் தான் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சாகணும் நீ எனக்கானவன் சொல்லி அப்படின்னோடனே நம்ம ஆண்ட் இல்லை சரி இன்னைக்கு நைட் என்ன நீ எதுக்காக எனக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் செப்பரேட்டாக ரூம் போட்டேன்னு கேட்டேனே நான் உன் ரூம்க்கு அப்புறமா வரேன்ற மாதிரி நம்ம நியாங் சொல்லிட்டு கிஸ் பண்ணுற மாதிரி வரா. நம்ம நியாங்கல்ல அப்படியே வந்து அந்த சைடு புக்கு இருக்கே போயிடுறா. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நடந்து போக இது யாரோட ரூமுன்ற மாதிரி நம்ம ஆண்ட் கேட்கா. நம்ம நியாங்கல்ல இது வந்து தூ அதாவது திறந்துருந்தா கூட நீ போகக்கூடாதுன்னு சொன்னேனே நம்ம ஆண்ட்டும் எனக்கெல்லாம் நல்லா புத்தி இருக்குது சரியா, நான் யாரோட ரூமுக்கு அந்த மாதிரிலாம் போக மாட்டேன், சரி இந்த ரூம் பற்றி என்னன்ற மாதிரி கேட்டோன்னே நம்ம நியாங்கோ இது வந்து சாங் குன் சாங்கோடைய ரூமு ஸோ அப்படின்னோடனே இது வேறு இன்னொரு சிஸ்டராக உனக்கு, ஸோ அவங்கள இது வரைக்கும் ஏன் நான் பார்த்ததே இல்லைன்ற மாதிரி நம்ம ஆண்ட் கேட்கா. நம்ம நியாங்கோ அதாவது குன் சாங் வந்து அவ வந்து ஏற்கனவே இறந்துட்டா அப்படின்ற மாதிரி சோகமாக சொல்ல நம்ம ஆண்ட்டும் ஓ அப்படியா சாரி நியாங் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கையை பிடிச்சிக்கா. நம்ம நியாங்கோ இல்லை இல்லை பரவாயில்ல அதாவது உனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அங்கே இருக்கிறவங்கள ஆ நீங்கள் ரூம் ரெடின்னு அந்த ஆன்ட்டி நேம் தான் சொல்ல நம்ம நியாங்க thanks சொன்னோன்னே என்ன செய்யணும் நம்ம ஆண்ட் இல்லை நீ ஏன் வந்து என்கிட்ட இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, நான் அடிக்கடி வர போகிறதில்ல, எதுக்காக இந்த மாதிரி உன் கூட தங்க விட மாட்டேன்னு கேட்கா. இல்லை அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி நம்ம நியாங் சொல்ல ஏன்ற மாதிரி ஆண்ட் கேட்கா. ஏன்னா நீ வந்து என்னோட கெஸ்ட் அப்படின்னு நம்ம நியாங் சொன்னோன்னே ஆண்ட் இல்லை ஆனால் நான் உன் கெஸ்ட்லாம் கிடையாது சரியா அப்படின்னோடனே நம்ம நியாங்கல இதுதான் வந்து நம்ம இந்த பிளேஸ் தான் உனக்கு வந்து ஒரு சேஃபாக இருக்கும், அது மட்டும் கிடையாது இது உனக்கு ஒரு ப்ரைவேட் ரூம் மாதிரி நீ யோசிச்சுக்கோ, நீ என்ன வேணாலுமே இங்கே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் சொன்னோன்னே ஆண்ட் ஒரு மாதிரி யோசிக்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் வந்து ஷாப் பண்ண போயிருக்காங்க.
அதாவது மைக்ரோஃபோன் வாங்குறதுக்காக போயிருக்காங்க போல். நம்மளுடைய ஆண்ட் வந்து ஏதோ போட்காஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறா. ஸோ அதுக்காக அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா வேன் அந்த அதாவது நியாங்குடைய ஃப்ரெண்ட் இருப்பா இல்லையா, ஸோ அவள் வந்திருப்பாள். அவள டக்குன்னு நியாங்குன்னு கத்திட்டே, ஓ கடவுளே என்ன ஒரு கோயின்சிடன்ஸ் பார்த்தியா, சரி ஓகே உன்னுடைய மருமகளையும் இங்கே ஷாப் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன்ற மாதிரி கேட்கா. நம்ம நியாங்கில் ஆனியங் வந்து அவளுடைய ஓன் போட்காஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறா. ஸோ அதனால மைக்ரோஃபோன் வாங்க வந்தா அப்படின்னோடனே இவள் இல்லை நானும் காத்திருக்கன்ற மாதிரி வேன் சொல்ல, நம்ம நியாங்கோ அதாவது ஆன்ட்டு இல்லை தேங்க்ஸ்ன்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் வேன் இல்லை சரி ஓகே நான் இப்போ போகிறேன், நான் அதுக்கப்புறம் நம்ம வந்து மீட் பண்ணலாம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உன்னை பார்த்ததுக்கு, அதுக்கப்புறம் மறந்துடாது குடிக்கிறப்ப என்ன வந்து கால் பண்ண சரியா அப்படின்னு சொல்லிட்டு குட் பைலாம் சொல்லிட்டு போகா. இந்த சைடு அப்படியே ஆண்ட் இதை பார்த்து கோச்சுக்கிட்டு அவமான்னு கிளம்பிட்டே இருக்கா. நம்ம நியாங்கல்ல ஆண்ட் அதாவது ஆனியங் ஆனியன் கட்டிகிட்டே வரா. நம்ம நியாங் தான் கேட்குறா, நீ எதுக்காக இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னோடனே நம்ம ஆண்ட் இல்லை நீ என்ன அந்த டாக்டர் கூட மறுபடியும் இந்த மாதிரி க்ளோஸாக இருக்கியா அப்படின்னு சொல்கிற, குடிக்க போறியா அப்படின்னு கேட்கா. எதுக்காக சிரிச்சிட்டே இருக்கன்னு நம்ம நியாங் சிரிக்கிறத பார்த்து கேட்டோன்னே நியாங்கலா அதாவது உன்னை பார்த்தா சிரிக்கிறேன், இல்லை நீ உனக்கு வந்து நல்ல மெமரிஸ்லாம் இருக்குல்ல அதனால தான் அப்படின்னோடனே நம்ம ஆண்டோ ஆமாம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அவள் போகிறப்போ உனக்கு வந்து கிஸ் பண்ணால ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன தான் இருக்குன்ற மாதிரி கேட்கா. நம்ம நியாங்கலா நாங்கள்லாம் ரொம்ப நாளாச்சு போய் அப்படின்னு சொன்னோன்னே நியாங்குன்ற மாதிரி ஆண்ட் கத்தம் போடா, ஏன் நீ ரொம்ப ஜெலஸாக இருக்கியான்ற மாதிரி நம்ம நியாங் மறுபடியும் கேலியாக கேட்டுகிட்டே இருக்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இங்கே ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நியாங்களா நீ ஒன்றும் ஜெலஸ்லாம் ஒன்றும் ஆக சே ஆக வேண்டாம், ஏன்னா வேன் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் அவ்வளோதான், சரி அது மட்டும் கிடையாது, நாங்கள் அதெல்லாம் வெளியே போய் அதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு ஓகேவா அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுவாக இருந்தாலும் சரி நீ வந்து என்னை விட வேறு யாருக்கிட்டையாவது க்ளோஸாக இருந்தால் அதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி நம்ம ஆன் சொல்லிகிட்டே இருக்கா. சரி வேறு என்ன தான் பண்ணு இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம நியாங்களை கூட்டிகிட்டு ஒரு ரெஸ்ட் ரூம்குள்ளே போயிடுறா. ஸோ லாக் பண்ணிவிட்டு நம்ம இங்கே எதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்தன்ற மாதிரி நம்ம ஆன் கேட்கா. டக்குன்னு நம்ம நியாங்கல்ல அவளை கிஸ் பண்ணிவிட்டு, அதாவது நான் எத்தனை தடவை தான் உன்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும் சொல்ல, நான் வந்து உன்னெல்லாம் தான் லவ் உன்னை தான் லவ் பண்ணுறேன், ஸோ வேறு யாரையும் கிடையாது, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி என்னை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது சண்டை போடுறது முதல்ல நிறுத்த, சரியா பண்ணுவியா புரிஞ்சுக்கிட்டியான்ற மாதிரி கேட்டுகிட்டே இருக்கா. நம்ம ஆன்ட்டில முடியாதுன்ற மாதிரி அப்படி ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுக்க என்னை மன்னிச்சிடா அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் சொன்னனே ஆண்டில் அப்படியே சிரிக்கா. ஸோ அப்படியே ரெண்டு பேர் ரெஸ்ட் ரூம் விட்டு வெளியே வராங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வேறு யாரோ வந்து கை கழுவிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து போக நம்ம ஆன்ட்டில் நியாங் அங்கே போன அந்த பொண்ணு வந்து நம்ம பேசினதை கேட்டுருச்சா அப்படின்னு கேட்கா. எனக்குலாம் அது தெரியாதுன்ற மாதிரி நம்ம நியாங் சொன்னோன்னே ஆண்டில் இதுவும் நல்லது தான், அந்த பொண்ணு கேட்டிருந்தா கூட நம்மளையா, ஏன்னா வந்து அட்லீஸ்ட் ஒரு பர்சனுக்காவது நம்ம லவ் பண்ணுறோன்னு தெரிஞ்சிருக்கல ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக வந்து எனக்கு இந்த உலகம் ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கணும், அதுதான் எனக்கு வேணும், அதனால் நம்ம வெளியே போயிட்டு ஸோ நம்ம எப்படி கிஸ் பண்ணால் எல்லாருமே நம்மளை பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்கா. ஏன் இந்த மாதிரி சொல்லியா இருக்குன்ற மாதிரி நியாங் சொல்லி திட்டிட்டு யார் அதெல்லாம் பண்ணுவா அப்படின்னு கேட்க நான் பண்ணுவேன்ற மாதிரி ஆன் சொல்லிட்டு உனக்கு என்ன பயமாக இருக்கா அப்படின்னு கேட்கா. உடனே நியாங்கல சரிவா நம்ம முதல்ல போய் ஷாப் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை, நான் வந்து ஆன்லைன்லேயே அதை வாங்கிக்கிறேன்ற மாதிரி ஆன் சொல்லிகிட்டே இருக்கா. நியாங்கல்ல அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நம்ம இங்கேயே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இருக்கா.
அதுக்கப்புறம் ஆண்ட்டும் இல்லை முதல்ல உன் பேலஸ்க்கு போகலாம், எனக்கு அதுதான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நீ இனிமேல் அந்த டாக்டர் கூடலாம் போகக்கூடாதுன்னு சொன்னோன்னே ஓகேன்ற மாதிரி நம்ம நீ அங்கே சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ வந்துட்டு அந்த லைப்ரரியில் தான் இருக்கா. நம்ம ஆண்ட் புக் தேடிட்டே இருக்கா, நீ அங்கே தேடிட்டியா இல்லையான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எடுத்து தேடுன்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு நம்ம நியாங் அப்படியே அந்த பிக்சர் எடுத்து பார்க்குறா. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி எல்லாமே இருக்காங்க, பாட்டி அவங்க த்ரீ சிஸ்டரோட. ஸோ அதை அப்படியே நம்ம ஆண்ட்டு பார்த்துட்டு ஓ இதுதான் சாங், ரொம்ப அழகாக இருக்கா, ஒரு ஆச்சரியமும் இல்லை, ஏன்னா உன்னுடைய சிஸ்டர் தானே அப்படின்னு சொல்ல நம்ம நியாங்கும் ஆமாம் என்னுடைய ஃபேமிலி மெம்பர் எல்லாமே அழகாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆண்ட் இல்லை அப்போனா சாங்கும் உன்னுடைய பர்சனாலிட்டி மாதிரி தானே அப்படின்னு கேட்கா. அதெல்லாம் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஆப்போசிட்டாக தான் இருப்போம். ஏன்னா குன்சாங் வந்து ரொம்ப எனக்கு வந்து ஒரு க்யூட்டான சிஸ்டர், அது மட்டும் கிடையாது அவள் ரொம்ப காம் கைண்டு, ஸோ அப்படி அதாவது எனக்கு ஆப்போசிட்டாக இருப்பா அப்படின்னு சொல்ல. அதுக்கப்புறம் வந்து குன்சாங் வந்து கண்டிப்பாக உன்னை பார்த்துருந்தான்னா மீட் பண்ணியிருந்தான்னா அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த ஃபோட்டோவே பார்த்துட்டு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் நீ அங்கல்ல சரி ஓகே நீ இன்னும் புக் எடுக்கலையா, நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே புக்கை தேடி எடுத்துகிட்டு இருக்கா. அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்ட் தான் உட்காந்து புக் படிச்சுட்டே இருக்கா. நியாங் வந்ததை பார்த்தோன்னே நீ ரொம்ப அழகாக ட்ரெஸ் போட்டிருக்கிய, அழகாக இருக்க இந்த ட்ரெஸ்லன்னு சொல்ல முதல்ல நிறுத்தி என்ன தான் படிச்சுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் கேட்கா. ஆண்ட் இல்லை இது ஒரு ரொம்ப அழகான லாங்குவேஜ் உள்ள நாவல், ஆனால் இது புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னோன்னே நம்ம நியாங்கில் உனக்கு நாளைக்கு எக்ஸாம் இல்லையா, நீ படிச்சியா இல்லையான்னு கேட்கா. நம்ம ஆண்ட்டும் ஆ எல்லாம் படிச்சுட்டேனே, நான் எல்லாம் எனக்கு எல்லாமே தெரிஞ்சு புரிஞ்சிருச்சு, ஆனால் வந்து எனக்கு இது ஒன்று மட்டும்தான் புரிய மாட்டுதே அப்படின்னு சொன்னோன்னே நியாங்கில் பார்த்துட்டே இருக்கா. ஆண்ட்டும் இது உனக்கு புரியுதான்ற மாதிரி கேட்கா. நம்ம நியாங்க அது வாங்கிட்டு சரி ஓகே இது வரைக்கும் நீ இது வரைக்கும் இதில் எதுவும் படிக்கலையா அப்படின்னு கேட்டுட்டு சரி ஓகே இந்த இது இந்த புக்கை வந்து நீ இந்த போட்காஸ்ட்டில் உன்னோட போட்காஸ்ட்டில் ரீட் பண்ணால் பீப்புளெலாம் கவனிப்பாங்களான்னு கேட்கா. ஆ எனக்கு அதெல்லாம் தெரியல, ஆனால் வந்து இது நல்ல ஐடியா தானே இருக்குது, இதை பற்றி யாரும் பேசலன்ற மாதிரி நம்ம ஆண்ட்டும் சொன்னோன்னே அதுக்கப்புறம் நீ அங்கல்ல இது ஒன்றும் அந்தளவுக்கு கஷ்டமாலாம் இல்லையே, எதுக்காக நீ கஷ்டமாக இருக்குன்னு சொன்ன அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே ஓ அப்படியா, இல்லை நான் இந்த பார்ட் மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்ட்டை ஒரு இதை படிக்கான். டக்குன்னு நம்ம நியாங்கல் அந்த புக்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு எந்த பார்ட் வந்து உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு கேட்கான். அதுக்கப்புறம் ஆண்ட் இல்லை இல்லை நான் கொஞ்சம் வந்து இந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படி இருக்குன்னு இமேஜின் பண்ணேன், ஸோ அதான் உன்னால் இமேஜின் பண்ண முடியலையா அப்படின்ற மாதிரி கேட்கா. அதுக்கப்புறம் கிஸ் பண்ணுற மாதிரி நியாங் வந்தோடனே ஆண்டில் நீ என்னை ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணுறா, சரிவா நான் என் கூட சேர்ந்து இந்த புக்கை ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே இந்த புக்கை ரீட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படியே நைட்டு இதே மாதிரி போக நெக்ஸ்ட் டே ஆகுது. ஸோ அதாவது யூனிவர்சிட்டிக்கு தான் வந்திருக்காங்க. நம்ம ஆண்டில் சரி நான் இப்போ போகிறேன்ற மாதிரி சொல்ல பாயெல்லாம் சொல்லிட்டு போக நம்ம நியாங்கில் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அவளுடைய கையை காட்டுன்ற மாதிரி நம்ம நியாங் சொல்ல ஆண்டில் நான் ஒன்றும் நாயெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே ஏய் நான் தான் சொல்கிறேன் உன் கையை காட்டு அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் மறுபடியும் சொன்னோன்னே அவளுக்காக அழகாக ஒரு பிரேஸ்லெட் வாங்கியிருக்கா. ஸோ அதை தான் வந்து நம்ம நியாங் போட்டு விடா, இது நீ எங்கே வாங்கினன்ற மாதிரி நம்ம ஆன் கேட்டோன்னே அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்க தேவையில்ல சரியா அப்படின்னு சொல்ல. அப்புறம் ஆண்ட் இல்லை எனக்கு மட்டும் நீ இவ்வளோ என் மேலே லவ் வச்சிருக்க அப்படின்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சதுன்னா நான் இவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணியிருக்கவே மாட்டேன், தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே சரி போ உள்ளே போன்ற நம்ம நியாங் சொல்ல ஆண்ட் அப்படியே டக்குன்னு கணத்தில் கிஸ் பண்ணிட்டு எஸ்கேப் ஆகா. நம்ம நியாங்கல் ஒரு மாதிரியாக பார்த்துட்டே இருக்கா. அப்படின்னு சைட் பார்த்தீங்கன்னா டாலக்கு மானோடைய நியாங்க வந்து உட்காந்துருக்கா. டாலக் தான் கேட்குறேன், ஏன் நீ ஆன் எங்க இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்லன்னு கேட்கா. நம்ம நியாங்கல் அவளுக்கு எக்ஸாம் இருக்கு இன்னைக்கு அப்படின்னோடனே டாலக்கும் இல்லை அவளுக்கு என்ன உன்னுடைய உனக்கு எல்லாமே தெரியுமா அவளுடைய டைம் டேபிள் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நீ சந்தோஷமாக இருக்கிறத பார்க்க அப்படின்னோடனே நியாங்கல்ல நான் என்ன அந்தளவுக்கு வெளிப்படையாக தெரியுது அப்படின்னு சொல்ல டாலக்கும் எனக்கு தெரியும் ஏன்னா நான் உன்னுடைய சிஸ்டர் தானே அப்படின்னோடனே டக்குன்னு மான் இல்லை இதெல்லாம் உண்மை கிடையாது, சாம் வந்து கால் பண்ண பேலஸ்க்கு ஸோ கேன்டி தான் சொன்னாங்க, அதாவது ஆனிங் உன்னுடைய பிளேஸ்க்கு வந்திருக்கா, அதனால தான் வந்து கெஸ் பண்ணா நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் சமாதானம் ஆயிட்டீங்கன்னு சொல்லி அப்படின்னோடனே டாலக்கும் ஏன் இந்த மாதிரி அவகிட்ட சொன்ன பேபி அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் சரி ஓகே ஆனிங் வந்து வந்துட்டாளான்ற மாதிரி கேட்கா. இல்லை இல்லை அது மட்டும் கிடையாது, அவள் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்ச நாள் தான் இங்கே தங்க போகிறா, அதுக்கப்புறம் அவளுக்கு எக்ஸாம் இருக்குல்ல, ஸோ அதனால தான் வந்து அவள் வந்திருந்தா இங்கே அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் டாலக்கு இல்லை நியாங் உன் மைண்டில் என்ன தான் ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்ற கேட்கா. நம்ம நியாங்கும் எனக்கு வந்து ரெண்டு விஷயந்தான் ஓடிக்கிட்டு இருக்கு சொல்ல போனாவே அப்படின்னு சொல்லி அவளும் ஒரு மாதிரி சோகமாக பேசுகிறா. அதாவது என் மண்டைக்குள்ளே ரெண்டு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கா, நான் பண்ணுறது கரெக்டாக இல்லையா தப்பா அப்படின்னு கூட தெரியல, ஏன்னா ஆனியங் என் என்னுடைய லைஃப்குள்ளே வந்ததுலேருந்தே என்னுடைய ஹார்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த சைடு டாலக்கு இல்லை மான் கிட்ட இவ வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காப்பா அப்படின்னு சொல்ல மான் இல்லை அதெல்லாம் இந்த டைம் ஒன்றும் கிடையாது கிண்டல் பண்ண, சரி ஓகே ஆனியங்க்கு இதை பற்றி தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கா. நம்ம நியாங்குள்ள ஆனியங் என்ன சொன்னா அதாவது நம்மளுடைய ஃபீலிங்ஸை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் ஆனால் அப்படின்னு சொல்ல நம்ம டாலக்கு இல்லை ஆனியங் சொன்னது கரெக்ட் தான், ஏன்னா நம்மளுடைய லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட் தானே, ஸோ ஆனால் நீ ஒரு வழியாக கடைசியாக உன்னுடைய சந்தோஷத்தை கண்டுபிடிச்சிட்ட, ஸோ மற்றவங்கள பற்றி நீ கேர் பண்ணுற, யூஸ்வலாக நீ யாரையும் பற்றி காது கவலையும் படமாட்டல, ஸோ அப்புறம் என்னன்ற மாதிரி சொல்ல நியாங்க ஒரு மாதிரியாக யோசிக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவள் பேலஸில் தான் காட்டுறாங்க. நியாங்க அப்படியே உட்காந்துருக்கா. டக்குன்னு பின்னாடிலேருந்து ஆண்ட் கண்ணை பற்றிட்டு யாருன்னு கண்டுபிடின்னு சொல்ல டக்குன்னு நம்ம நியாங்கில் பொக்க போட்டுற மாதிரி சொல்லிடுவா. அதாவது நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம் வேறு யாராக இருப்பா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே உடனே ஆன்ட்டிலா ஐயோ இது ஜஸ்ட் ஃபன் தானேன்னு சொல்லிட்டு இருக்கா. நீ அங்கே எப்படி எக்ஸாம் எழுதுன்னு கேட்க அவளும் ஏதோ பண்ணியிருக்கான். சரி நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்கா. நீ எங்களை அதாவது என்னுடைய கேலரியை தான் டிசைன் பண்ணிட்டு இருக்கான், அவள் தான் ஒரு கேலரி ஓப்பன் பண்ண போகிறா இல்லையா, ஸோ அது போல் நம்ம ஆண்ட் கேட்குறா. ஸோ வந்து நீ இப்போ ஓப்பன் பண்ண போறியா, எனக்கு எத்தனை தடவை வந்திருக்கேன் எனக்கே தெரியலையே அப்படின்னு சொல்ல அதாவது நான் இப்போ வரைக்கும் ஓப்பன் பண்ணவா வேணாமா அப்படின்னு எனக்கு டவுட்டாகவே இருக்கு, ஏன்னா ப்ராஃபிட் வந்து எனக்கு கிடைக்காம லாஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல நம்ம ஆண்டில் உன்ன மாதிரி ஒரு பர்சன்லாம் வந்து லூஸ் பண்ணுற ப்ராஃபிட் அதெல்லாம் கவலைப்படக்கூடாது, ஏன்னா நீ தானே ரிச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி ஓகே நீ இதை கேலரி தவிர வேறு என்னெல்லாம் பண்ண போகிறேன்னு சொல்ல அதாவது என் பெயிண்ட் இதெல்லாம் வந்து விற்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இருக்கான்.
அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் வந்து அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. சரி நம்ம ஆண்ட்டு இல்லை நிறைய வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அப்படியே வந்து அவள் ஸ்நாக்ஸ்லாம் வந்து நம்ம நியாங்குக்கு ஊட்டி விடா. நியாங்கு மறைஞ்சு மறைஞ்சு சாப்பிட்றா. ஸோ அப்படியே வந்து நைட்டும் ஆகிடுச்சு. நம்ம நியாங் தான் எங்கள் வீடு வந்திருக்கான். ஸோ உடனே ஆண்ட்டில் என்னால் போக முடியாது, இன்னொரு நைட் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்ல. நியாங்கில் நாளைக்கு சாட்டர்டே நீ என்ன ரீசன் சொல்வேன்னு கேட்கா. அதாவது கிளப் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லிப்பேன்னு ஆண்ட் சொல்ல. அதெல்லாம் ஒன்றும் பொய்லாம் சொல்லக்கூடாது உங்கள் பாட்டிக்கிட்ட சரியா, ஏன்னா இதெல்லாம் வந்து பின்னாடி பேட் ஹேபிட்டாக வந்துடும், போ உள்ளே போன்ற மாதிரி நம்ம நியாங் திட்டி விடா. ஆண்ட் இல்லை போய் அப்படியே ஒத்து பார்த்துட்டே இருக்கா. டக்குன்னு கிஸ் பண்ணிட்டு போயிடுறா. ஸோ அப்படியே வந்து இல்லை நியாங் திட்டி விட்டுறா, இதெல்லாம் நீ மறுபடியும் பண்ணாத சரியா, ஏன்னா வந்து நம்ம கிராண்ட்மா பார்த்தா என்ன பண்ணுவ நீ முதல்ல என்ன சொல்லுவா அப்படின்னு கேட்கா. நம்ம ஆண்ட்டும் சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து இதை கார்க்குள்ளேயே ஃபினிஷ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. போ உங்கள் கிராண்ட்மாக்கு நான் ஒரு ஹாய் சொன்னேன்னு சொல்லிடு சரியா, நீ எதுக்காக இன்னும் இருக்கிற போ போன்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் நம்ம ஆண்ட்டு ஒரு வழியாக வந்துடுறா. அப்படியே இந்த சைடு நம்ம நியாங் தூங்கிட்டு இருக்கா. டக்குன்னு தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு உட்காந்துறா, ஏதோ பயந்த மாதிரி குன்சாங்னு சொல்லிட்டே இருக்கா. அப்படியே நெக்ஸ்ட் டே ஆகுது. நம்ம நியாங் தான் நம்ம ஆண்ட்டை வந்து கா அதாவது யூனிவர்சிட்டியில் பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்கா. ஃபோல்க்கில் அதை பாரு நியாங் உன்னை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்கான்னு ஆண்ட் வேக வேகமாக ஓடி வரா. நம்ம நியாங்கெல்லாம் மெதுவாக தான் வா, ஏதாவது விழுந்துட போகிறேன்னு சொல்ல. நம்ம ஆண்ட்டில் நான் ஒன்றும் குழந்தெல்லாம் கிடையாது, எதுக்காக இந்த மாதிரி நான் குழந்த மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ அங்கே நிறைய பேர் போ பார்த்துட்டே போகா. ஆண்ட் நியாங் கிட்ட சொல்கிறா, நியாங் உனக்கு புரியுதா, நீ எப்போ பார்த்தாலும் என்னை கூப்பிட வரப்பெல்லாம் நிறைய பேர் உன்னைய தான் பார்க்குறாங்க அப்படின்னு நான் இதை தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி நியாங் கேட்கா. ஆண்டில் எனக்கு ரொம்ப பொசசிவாக இருக்குன்னு சொன்னேனே, நியாங்கில் எதுக்காக நீ வந்து பொசசிவ் ஆகுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எப்பயுமே நான் உன்னையும் மட்டும் தான் பார்த்துட்டு இருப்பேன் சரியா அப்படின்னு ரெண்டு பேரும் காரில் ஏறி கிளம்பிடுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் பேலஸில் தான் உட்காந்து புக் ரீட் பண்ணிட்டு இருக்கா. நியாங் தான் கேட்குறா, ஸோ நீ இன்னைக்கு வந்து எந்த ஒரு புக்கு வந்து ரீட் பண்ணலையா அப்படின்ற மாதிரி கேட்கா. ஆண்ட் இல்லை ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய போட்காஸ்ட் எப்படி போகுதுன்னு செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே நம்ம நியாங்கெல்லாம் இந்த ஒரு நாவலை தான் வந்து நீ உன்னுடைய போட்காஸ்ட்டில் வந்து படிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இல்லை இல்லை நான் வந்து ஒரு புக்கு இது வந்து படிக்கிறதே உனக்காக தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன், ஏன்னா வந்து நீ வெறும் ஓல்டு நாவல்ஸ் தான் வச்சிருக்கா, ஸோ இது வந்து ரொம்ப நல்ல நாவல் சொல்ல போனாவே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே அது என்னன்ற மாதிரி நம்ம நியாங் கேட்கா. ஆண்ட் இல்லை இது வந்து ஒரு கேர்ள்ஸ் லவ் நாவல் அப்படின்னு சொன்னோன்னே உனக்கு இது ரொம்ப பிடிக்குமா அப்படின்ற மாதிரி கேட்கா. நம்ம நியாங் அப்படியே சிரிச்சுட்டே இருக்கா. ஸோ இவங்க அப்படியே ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கா. நம்ம ஆண்ட் இல்லை ஓ எனக்கு இங்கே பாரு எனக்கு டென் தௌசண்ட் வியூஸ் வந்திருக்கு என்னுடைய லாஸ்ட் கிளிப் நான் போட்டதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, நீ ரொம்ப நல்லாவே பண்ணுறியே அப்படின்னு சொல்லி நம்ம நியாங்க சொல்ல. எங்களை நான் என்ன கிரேட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த சைடு நிம்ம ஆண்டியில் செட் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நியாங்கிட்ட சொன்னோன்னே செட்டு உள்ளே வந்துட்டு அன்னைக்கு நீ இங்கே தான் இருக்கியா, அது ரொம்ப நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே நியாங்க வந்து என்னுடைய பேரண்ட்ஸ் கூட சாப்பிட்றதுக்காக இன்வைட் பண்ண வந்திருக்கான். அன்னைக்கு நீயும் வந்து எங்கள் உன்னுடைய பாட்டி தாத்தாவோட வரியா சாப்பிட அப்படின்னு கேட்கா. நம்ம நியாங்கள் இல்லை என்னால் வர முடியாது, ஏன்னா வந்து சாம் கூட எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது, ஸோ அதனால தான் அப்படின்னோடனே சரி ஆனிங் ஒன்று நீ என்ன சொல்கிற அப்படின்னோடனே இல்லை எனக்கு வந்து யாரையும் தெரியாது, ஸோ அதனால இதுக்கு நான் ரெடியா அப்படின்னு கூட எனக்கு இது வரைக்கும் தோணலை அப்படின்னு சொல்ல. இல்லை பரவாயில்ல ஓகே நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல. ஓ நீ இந்த புக்கு தான் ரீட் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னோடனே ஆமாம் நல்லது, இது ரொம்ப நல்ல ஃபேமஸான ஒரு புக் அப்படின்ற மாதிரி ஆன் சொல்ல. ஆனால் இது என்ன மாதிரியான நாவல் லெப்சியன் அப்படின்னு சொன்னோடனே நம்ம நியாங்கல் உன்னுடைய பொண்ணு தான் இப்போ வளர்ந்துட்டா, ஸோ அவளே அவளை வந்து டிசைட் பண்ணிப்பா எதாக இருந்தாலும் அப்படின்னோடனே ஆனால் இது வந்துன்ற மாதிரி செட் சொல்லா. உடனே நியாங்கில் நீ வந்து என் கூட அப்பாயின்மெண்ட் வேணும்னா நீ ஃபர்ஸ்ட் எனக்கு கால் பண்ணி, டேரெக்டாலாம் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம் ஒன் டைம் அப்படின்னோடனே டக்குன்னு செட்டு புக்கை கீழே வச்சுட்டா. ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே நான் இப்போ அதுக்கப்புறம் வந்து சரி நீயாவது வரியா வரியா என் கூட அப்படின்ற மாதிரி ஆண்ட்டை பார்த்து கேட்கா. ஆண்ட்டும் ஒரு மாதிரியாக அப்படியே மூஞ்சி திருப்பினோடனே செட்டுக்கே தெரிஞ்சு போச்சு, பாவமாக இருந்துச்சு இந்த மாதிரி நிலைமையில செட்டு பார்க்க. ஸோ அவன் போயிடுறான். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்புள்ஸ் உட்காந்துட்டு இருக்கா. டாலக் தான் கேட்குறா, நான் நினச்சேன் நான் வந்து என்ன நினச்சேன்னா நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணவே மாட்டோம்னு நினச்சேன் அப்படின்னோடனே ஏன்ற மாதிரி ஆன் கேட்கா. ஏன்னா வந்து நியாங் வந்து என்னை உன் கூட மீட் பண்ண விட மாட்டா, ஏன்னா உன் மேலே வந்து ரொம்ப பொசசிவாக இருக்கான்னொன்னே உடனே நியாங்கில் டாலக்குன்னு கத்தா. சாரி நான் மிஸ்டேக்கில் சொல்லிட்டேன், அதாவது உன் மேலே ரொம்ப கவலையாக இருக்கா அப்படின்னோடனே அவள் என்ன சொல்கிறான்னு புரியுதா, நான் உன் மேலே வந்து கவலைப்படுறேன் அதை தான் சொல்கிறேன் அப்படின்னோடனே சரி ஓகே உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன தான் போயிட்டு இருக்கா, ஸோ ஏற்கனவே நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே நம்ம நியாங்கல அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்ல நம்ம ஆண்டி டக்குன்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம், நியாங் தான் என்கிட்ட சொல்ல வேணா சொன்னா அப்படின்னோடனே நியாங்களை என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கா. நீ தானே சொன்ன நியாங் யார் உன் சிஸ்டர் கூட சீக்ரெட்லாம் இருக்காதுன்னு சொல்லி அப்படின்னோடனே டக்குன்னு நியாங்கல இதை மொத்தத்தில் சாப்பிடுன்னு எதுவுமே பேச தேவையில்ல அப்படின்னு சொல்லி ஊட்டி விட்டுறா. ஸோ எப்படியும் எங்கே சிரிச்சிட்டு இருக்கா. நைட் ஆகுது. நம்மளுடைய சாமியும் மானி தான் காட்டுறாங்க. டாலக்கில் நான் என்ன நினைக்கிறேன்னா ஆனியங் வந்து நியாங்குக்கு ஒரு பர்ஃபெக்டாக இருப்பான்னு சொன்னோன்னே மானில் நீ ஏன் அதை யோசிச்சேன்னு கேட்கா. எதுக்காக நீ இந்த கொஷின் என்கிட்ட கேட்டேன்ற மாதிரி டாலக் கேட்கா. உடனே மானில்ல அதாவது அவள் வந்து இன்னும் ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கா, ஸோ அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்ல அதுக்காக தான் சொன்னான் அப்படின்னோடனே டாலக்கில் நீ பார்க்குறல ஆனியங் வந்து எவ்வளோ நியாங்க லவ் பண்ணுறான்னு சொல்லி, அது மட்டும் இல்லை இப்போ யார் வந்து ஃபர்ஸ்ட் லவ் பண்ணியிருப்பா அப்படின்னு யோசிச்சேன், என்னை பொறுத்த வரைக்கும் நியாங்கா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அப்படியே வந்து மானில் நான் அதெல்லாம் யோசிக்கவே என்னால் யோசிக்க முடியலை, அதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பெரிய ஏஜ் கேப் வேறு இருக்கு இல்லையா, ஸோ அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்ல. இந்த உலகம் வந்து எல்லாமே வந்து ஒரு கிராஜுவேஷன், ஸோ அதை அதுக்கு மேலே தானே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே டாலக்கு ஒரு மாதிரியாக பார்க்க. மான் இல்லை அதாவது நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா அப்படின்ற மாதிரி கேட்க. டாலக்கு இல்லை நீ மறந்துட்டியா நம்மளோட ஏஜ் கேப் கூட இதே மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போனா நீ என்னை வந்து லவ் பண்ணுறது நிறுத்திடுறியா அப்படின்ற மாதிரி கேட்கா. உடனே மான் இல்லை சாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டாலக்குல்லா அதாவது ஃபர்ஸ்ட் எனக்கு ஆன்சர் பண்ணு, நீ நிறுத்திடுவே என்ன லவ் பண்ணுறது, ஸோ அதாவது நீ ஃப்யூச்சரில் நிறைய பீப்புள் வந்து மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே மான் இல்லை இல்லை முடியாது நான் வந்து எப்பயுமே கண்டிப்பாக உன்னை லவ் பண்ணுறது நிறுத்தவே மாட்டேன் அப்படின்னு டாலக்குள்ள சரி நீ இப்பயே பார்த்தல, ஸோ இதை தான் நான் சொல்ல வரேன், அதாவது நம் ஆனியங்கும் நியாங்கும் எப்படியோ ஸோ அது நம்மள மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே இருக்கா. ஸோ நைட் ஆகுது. ஸோ அதாவது இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நியாங் ஆண்ட்டு படுத்து இருக்கா. நியாங் மறுபடியும் அதே மாதிரி கனவு மாதிரி இருந்துச்சு குன் சாங் சொல்லிகிட்டே இருக்கா. ஸோ இந்த தடவை வந்து என்ன யோசிச்சான்னு தெரியல, டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டு ஏதோ ரூமுக்கு போகிறா. ஸோ போயிட்டு அங்கே இருக்கிற வந்து அதாவது சாங் அவள் இருந்த பிக்சர் எடுத்துட்டு நான் மட்டும் இந்த பேலஸ் விட்டு போகாமல் இருந்தேன்னா அதாவது குன்சாங் நீ அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்கா. இவ இப்படி அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்தோன்னே நம்ம ஆண்ட்டும் வந்துடுறா. ஸோ வந்தோடனே நீ அங்கன்னு சொல்ல என்னாச்சு அப்படின்ற மாதிரி ஆண்ட் கேட்கா. ஸோ என்கிட்ட இதை பற்றி சொல்லுவியா அப்படின்ற மாதிரி நம்ம ஆண்ட்டு கேட்குறா. என் முன்னாடி இந்த மாதிரி நீ ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி நடிக்காத அப்படின்னு சொல்ல நம்ம நியாங்கில் நான் அதை பண்ணிட்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்க ஆமான்ற மாதிரி நம்ம ஆண்ட் சொல்கிறா. சரி ஓகே, நம்ம இப்போ தான் லவ்வர் ஆகிட்டோம்ல, ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்குள்ளே எதுவுமே இருக்கக்கூடாது சரியா? உன் கூட நான் இருந்தும் கூட நீ வந்து இந்த உலகத்துலேயே தனியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறா, ஏன் எப்பயுமே என்ன உன் பக்கத்துலேருந்து தள்ளி வைக்கிறா? ஸோ தயவு செஞ்சு நீ என்னை வந்து உன்னோட ஷால் உன்னோட ஷோல்டரில் சாய விடா அப்படின்ற மாதிரி சொல்ல. நீ அங்கில அண்ட் நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் நல்ல பர்சன்லாம் கிடையாது. அதாவது என் தங் என்னுடைய சிஸ்டர்கிட்டே வந்து என்னுடைய பேர்டன் எல்லாத்தையும் கொடுத்துட்டான், அவன் மேலேயே வந்து எல்லாத்தையும் போட்டு வச்சுட்ட குன்சாங் மேலேயே. ஈவன் எனக்கு வந்து ரொம்ப தான் பண்ணுறேன்னு தெரிஞ்சிருந்து கூட நான் அதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல. நம்ம ஆன்ட்டில் இந்த ஃபீலிங்ஸ் பற்றி என்ன அப்படி, அதாவது நீ இப்போ வந்து யோசிச்சு பாரா, நீ உன்னுடைய பேலஸை விட்டு வெளியே போனால் நீ ரொம்ப கஷ்டப்படுவ. ஸோ அதுக்கப்புறம் குன்சாங் வந்து இதை பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இது கூட பிடிக்காது. ஸோ அவங்க வந்து நீ சொன்ன மாதிரி கைண்டான பர்சன்னா இப்போ நீ இருக்கிறத பார்த்தா அவங்க ரொம்ப சந்தோஷமாக தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல. நம்ம நீ அங்கே கையை கிஸ் பண்ணிட்ட ஓகே நான் வந்து நீ இப்போ நீ பிறக்கிறதுக்கு ஒரு பிறக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ரீசனாக கூட நான் தான் இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் என்னால் அது கூட யோசிச்சு பார்க்க முடியல, நீயும் குன்சாங்குக்கும் ரெண்டு பேருக்கும் நடுவில் நான் தான். ஸோ நான் மறுபடியும் மறுபடியும் வந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ என்னை மன்னிச்சிடுன்ற மாதிரி நம்ம நியாங் சொல்ல. ஆண்ட் இல்லை நான் வந்து பர்ஃபெக்டாக நல்லா தான் இருக்கேன், அதாவது இன்னைக்கு வந்து நீ உன்னோட இதை வந்து ஒழுங்காக பண்ணலை அப்படின்னா கூட ஸோ ஆனால் வந்து நான் நம்புகிறேன் நீ வந்து நல்லாவே பெட்டராக தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே உன் பக்கத்தில் தான் இருப்பேன், உன் பக்கத்தில் மட்டும்தான் இருப்பேன் சரியா, நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், நான் எந்த இடத்துக்கும் போக மாட்டேன், அது மட்டும் இல்லை நீ முதல்ல ஒன்னே நீ மன்னிச்சுக்க பாரேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்ட் அழுகா. ஸோ அப்படியே வந்து ரெண்டு பேரும் ஹக் பண்ணி அழுக. நெக்ஸ்ட் டே ஆகுது. ஸோ அதாவது நம்ம நியாங்கோடைய கேலரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க போல். ஸோ செட்டு தான் வந்து அப்படியே அவளுக்கு அந்த கேலரி கங்க்ராச்சுலேஷன் பண்ண, ஸோ உன்னுடைய கேலரி ரொம்ப அழகாக இருக்கா அப்படின்னு சூப்பர்லாம் சொல்லிட்டு இருக்கா. நம்ம நியாங்கோ தேங்க்ஸ்ன்னு சொல்கிறா. அப்படியே இந்த வேனும் வந்துடுறா. வா இது ரொம்ப அழகாக இருக்கு, இங்கே பாரு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, ஸோ சூப்பராக இருக்குது, என் கூட வரைய கொஞ்சம் பேசணுன்ற மாதிரி டக்குன்னு வந்து நம்ம செட்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டால் வேன் அப்படியே நம்ம நியாங்க இழுத்துட்டு போகா. நம்ம செட்டு ஓகேன்ற மாதிரி சொல்லிடுறான். இந்த சைடு வந்து நம்மளுடைய செட் அதாவது வேனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பேசுவதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கா. இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க நம்ம நியாங்கா இந்த சைடு ஆண்ட்டுக்கு அதை பார்க்க கோவம் கோவமாக வருது. ஸோ உடனே நம்ம நியாங்க அவள் குடிக்கிறதே பார்த்துட்டே இருக்கா. கோவத்தில் எத்தனை பெக் அடிக்கிறோன்னு தெரியாமல் ஆண்ட் நிறையா அடிச்சிடா. ஸோ அப்படியே நைட் ஆகா நம்ம நியாங் தான் ஆண்ட்டை கூட்டிகிட்டு வரா. நீ தான் இவ்வளோ லைட் வெயிட்டுன்னு தெரியல, எதுக்காக இவ்வளோ குடிக்கிற, ஒழுங்கா நட அப்படின்னு சொல்லிட்டு வரா.
உள்ளே வந்தோடனே ஆன்ட்டி இல்லை அதுவும் கரெக்டு தான், நீ எப்பயுமே வந்து என்னை பார்க்கறதான் தப்பாக தான் பார்க்குற அப்படின்னு நியாங்கில் என்ன விஷயம்னு கேட்கா. நீ எப் நீ எதுக்காக நீ அவ கூட அவ்வளோ அழகா, அதாவது அந்த பிரிட்டி டாக்டர் கூட எதுக்காக அப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னோடனே நியாங்கில் அவளுடைய பேர் வந்து வேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஆன்ட்டில் ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்றாவே இருக்கிறீங்க, ரொம்ப க்ளோஸாக பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களால் தனியாகவே இருக்க முடியாதா அப்படின்ற மாதிரி கோவமாக கேட்டுகிட்டே இருக்கா. நம்ம நியாங்களா சரி ஓகே நீ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, ஸோ நீ அதிகமாக குடிச்சிருக்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் உன்னை மேலே கூட்டிகிட்டு போகிறேன், ரெஸ்ட் எடு முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே நான் இங்கேயும் வர மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஆண்ட் அடம் பிடிக்கா. நீ வந்து எனக்கானோ மட்டும்தான் சரியா, எனக்கானோ மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ஆண்ட் கிஸ் பண்ண நியாங்களா வேணான்ற மாதிரி சொல்லிட்டு யாராவது நம்மளை பார்த்துட்டு போகிறாங்கன்னு சொல்ல நம்ம நியாங் வந்து விடுற மாதிரி, அதாவது ஆண்ட் விடுற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிஸ் பண்ண அங்கே வந்து நியாங்கன்னு ஒரு குரல் வருது. யாருன்னு பார்த்தா அந்த நிம் ஆண்டி தான். ஸோ அவங்க பார்த்துட்றாங்க. இதோடு இந்த எபிசோடு எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் இதில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.